மல்லிகா, இன்னைக்கு டவுன் வரைக்கும் போக வேண்டியது இருக்கு. மதியம் வர லேட் ஆகும். நீ எனக்காக காத்து கிடக்காம நீயும் பேத்தியும் சாப்பிட்ருங்க. நான் எப்படியும் நைட் ஆயிடும் வர்றதுக்கு.
இன்னைக்கு என்ன டவுனில் வேலை?
அது ஒன்றும் இல்லடி, இந்த விஏஓ ஆஃபீஸ்க்கு வர சொல்லிட்டே கிடந்தாங்க. ஏதோ மீட்டிங் மீட்டிங்ன்றாங்க. எல்லா ஒரு பஞ்சாயத்து தலைவரும் வரணுமா, அதான் எனக்கு போயிட்டு வந்துடலான்ட்டு.
அப்படியாக்கும், சரி சரி. ஆமாம், கண்ட கண்ட ஹோட்டல்லலாம் வெளியில் சாப்பிட்டா உடம்பு தான் கெட்டு போகும். ஆ சரியா, பார்த்து நல்ல ஹோட்டலாக சாப்பிடுங்க.
ஆ சரிடி சரிடி. எங்க பேத்திய காணுமா?
அவ ஊரெல்லாம் சுற்றி பார்க்கணுமா, அதான் காலையிலே ரெடி ஆகிட்டு இருக்கிறா.
அப்படியா, சரி சரி. பார்த்து பத்திரமா போயிட்டு சீக்கிரமா வீட்டுக்கு வர சொல்லு. தெரியாதடா அங்கங்க எங்க போயிட போறா. முடிஞ்சா நீ வேணா கூட போயேன்.
அட நம்ம ஊர் தானேங்க, இதுக்கு ஏன் பயந்துட்டு இருக்கீங்க? அதெல்லாம் பார்த்து பத்திரமா போயிட்டு வந்துடுவா.
சரி, எனக்கு நேரம் ஆகுது, போயிட்டு வரேன்.
ஆ சரிங்க.
பாட்டி, நான் ரெடி ஆயிட்டேன். நான் ஜாலியாக ஊர்லாம் சுற்றி பார்க்க போகிறேன்.
ரெடி ஆயிட்டியா? சரிடா தங்கம், பார்த்து பத்திரமா போயிட்டு வா. சீக்கிரமாக வீட்டுக்கு வந்துடணும்.
ஆ ஓகே பாட்டி, பாய்.
சரி, நாம் போய் மதிய சாப்பாட்டு வேலையை பார்ப்போம்.
என்னதான் நடக்குது ஊருக்குள்ள? ஒரு வாரமா பைப்ல தண்ணி வரல. எல்லாம் மக்கள்லாம் எவ்வளோ கஷ்டப்படுறாங்க. இந்த கார்பரேஷன்காரங்க ஏதாவது கண்டுக்கிறாங்களா இல்லையா? அழுக்கு துணியை வேற ஒரு வாரமாக துவைக்காம போட்டு கிடக்குது. வீடே நாறிட்டு கிடக்கு. இதுக்கு மேலே போட்டாலும் சரிப்பட்டு வராது. என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே. எங்காவது குளத்துக்கு ஆற்றுக்குதோ போவோமா? இல்லை பம்பு செட்டில் எங்காவது தண்ணி வருமா? என்ன பண்ணுறது?
பாக்கியாக்கா.
அட வா கீதா.
என்னக்கா வேலையாவது இருக்கிறீங்களா?
வேலையெல்லாம் ஒன்றும் இல்லை கீதா. எங்கே தண்ணி வந்து ஒரு வாரம் ஆகுது. அழுக்கு துணி சேர்ந்து கிடக்குது. என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் முழிச்சிட்டு இருக்கிறேன்.
அட தண்ணி வராததுனால ஊரில் இருக்க எல்லா ஆளுகளும் நம்ம தாத்தா தோப்புலலாம் கிடக்குறாங்க.
என்னடி சொல்கிற?
அட ஆமாக்கா, அவங்க தோப்புல தான் காலையிலேருந்து ராத்திரி வரைக்கும் மோட்ரு ஓடுதே. எல்லாரும் போய் அங்கே தான் குளிச்சு துவைச்சிட்டு வராங்க. நேற்று தான் நான் கூட அழுக்கு துணியெல்லாம் அள்ளிட்டு போய் துவைச்சிட்டு வந்தேன்.
அட என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லியிருக்க கூடாதாடி?
நீங்கள் ஆல்ரெடி போயிட்டு வந்திருப்பீங்கல்ல நினச்சேன். இப்படின்னு தெரிஞ்சால் நான் கூட்டிகிட்டு போயிருப்பேனே.
அப்போ இன்னைக்கு போனால் குளிச்சு துவைக்கலாமா?
என்ன இப்படி கேட்டு நிற்கிறீங்க? போங்க, துணியெல்லாம் அள்ளிக்கிட்டு வாங்க.
அப்படிங்கிறியா? சரி இரு, என் மகள்களையும் கூட்டிக்கிட்டு அழுக்கு துணியெல்லாம் அள்ளிக்கிட்டு வரேன். போயிட்டு வந்துடுவோம்.
ஆ சரிக்கா.
ஏய் சின்ன வேலை பெரிய வேலை, சீக்கிரம் கிளம்புங்கடி. பம்பு செட்டில் போய் குளிச்சுட்டு வந்துடுவோம்.
ஒரு வாரமாக ஊரே அங்கே தான் குடியாக கிடக்குது. இந்த பாக்கியாக்காவுக்கு தெரியலன்னு பாரேன்.
ஆ போவோம் கீதா.
ஆ வாங்க வாங்க. ஏக்கா நெட்டவள்ளியும் ஃபோனு போட்டு வர சொல்லட்டா?
வேணாம் கீதா, அவ வந்தா சும்மாவும் இருக்க மாட்டா. தண்ணியில் ஆட்டம் போட்டு அப்புறம் சளி இதோ பிடிச்சிட்டா குழந்தைக்கும் சளி பிடிச்சிக்கும்.
அப்படின்றீங்களா? சரி அப்போ வேண்டாம்.
ஏம்மா நீ போய் துவைச்சு குளிச்சுட்டு வர வேண்டியதானம்மா, எங்களை ஏமா அங்கெல்லாம் கூட்டிட்டு போற? இங்கே ரெடி, ஊரே அங்கதான் குளிக்கிறாங்க. உங்களுக்கு என்ன ரெண்டு பேத்துக்கும்?
இங்கேருமா, நாங்கள் வீட்லேயே குளிச்சுக்கிறோம்னு சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறேன். அங்கெல்லாம் வந்து குளிக்க முடியாதுமா, எல்லா ஆளுகளும் இருப்பாங்கல்ல.
ஆ, தண்ணி வரும்போது ஒரு குடம் தண்ணி தூக்குங்கடினா ஆளாள் கோடி போய் படுத்துக்கோங்க. இப்போ வீட்லயே குளிப்பீங்களா? எங்க அங்க தண்ணி கிடக்குது? ஏம்மா அதுக்குன்னு எப்படிம்மா இங்கே பம்பு செட்டில் குளிக்க முடியும்? யாருங்கடி, ஏற்கனவே ஒரு வாரமாக தண்ணி வரல. இதுக்கப்புறம் எப்போ வரும்னு சொல்ல முடியாது. அது வரைக்கும் நாறிட்டே இருப்பீங்களா குளிக்காம?
ஏம்மா, நீ தான் அடி பைப்பில் போய் அடிச்சு எடுத்துட்டு வரீல, எனக்குலாம் ஒரு குடம் போதுமா?
ஏண்டி சொல்ல மாட்டேன் நீ? முட்டி வலியோட டெய்லியும் போய் சாப்பாட்டுக்கு அடிச்சு தூக்கிட்டு வந்து சமைக்கிறல, நீயே சொல்ல மாட்டே? அம்மா, இன்னைக்கு நாங்களே போய் அடிச்சு குளிச்சுக்கிறோமா, வேண்டாமா? இங்க இருங்கடி, பாதி தூரம் வந்துட்டு வர முடியாது கிட முடியாதுன்னு ஆட்டம் போடாதீங்க. நடு ரோட்ல வச்சு அடி வெளுத்து போடுவேன். ஒழுங்கா நடைய கட்டுங்க.
அட வித்யா, திவ்யா, நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் இருக்காதுமா. அங்கே நல்லா இருக்கும். ஆளுகெல்லாம் யாரும் இருக்க மாட்டாங்க, எல்லாரும் வேலைக்கு போயிருப்பாங்க. இப்போ ஃப்ரீயாக தான் இருக்கும். வாங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
நீ நட கீதா, அவளுக்கு வராம எங்க போயிடுவாளுக? அடடா, நல்லா தண்ணி நல்லா வருதே.
ஆமாம் பாக்கியாக்கா, நல்ல நேரம் இன்னைக்குன்னு பார்த்து நீங்கள் வரும்போது யாரும் இல்லை.
ஆமா கீதா, டக்குன்னு இந்த துணியை துவைச்சு போட்டு குளிச்சுட்டு போயிட வேண்டியதான் கையோட.
சரிங்க சரிங்க, துவைங்க.
இங்க இருங்கடி, எங்கடி போயிட்டு இருக்கீங்க ரெண்டு பேரும்?
அம்மா, இங்கே சூப்பராக இருக்குதுமா. நாங்கள் அப்படியே ஒரு ரவுண்ட் சுற்றி பார்த்துட்டு வந்துடுறோம்மா. நீ துணியை துவைச்சிட்டு கூப்பிடு, நாங்கள் வரோம்.
அட ஆள் இல்லாத போய் வாங்கடி, குளிச்சிடுவீங்களா? அட நீ துணியை துவ, அப்புறம் வரோம். அட சொன்னா கேளுங்கடி, இங்க வாங்கடி. நான் துணியை துவைச்சு துவைச்சு தரேன். சின்னவளை நீ அலசி கொடு, உங்க அக்கா கறி காய போடட்டும். ஆ தெரியுமே, நீ இருக்குதானே கூப்பிடுறேன். அதெல்லாம் எங்களால பண்ண முடியாது போ. கூப்பிட கூப்பிட நிக்காம போறத பாரு. ஏன் கீதா, ஒரு வாரமா தண்ணி வரலையே, என்ன ஏதுன்னு உனக்கு ஏதாவது தெரியுமா?
அட, இந்த விஷயம் உங்களுக்கு தெரியாதா பாக்கியாக்கா? நம்ம மோட்ரு போடுற பையன் இருக்கிறான்ல, அவன் நல்லா அன்னைக்கு சரக்கை போட்டுட்டு வந்து மோட்டரில் ஏதோ கம்பியை தூக்கி அடிச்சிட்டானா, அது புகஞ்சு போயிருச்சான்.
என்னடி கீதா சொல்ற?
அட ஆமா பாக்கியாக்கா, அந்த பையன் சரியான குடி இல்லை. அவனை மாத்துனாலும் யாரும் மாற்ற மாட்டேங்கிறாங்க.
அவன் நம்ம பஞ்சாயத்து தலைவருக்கு ரொம்ப தெரிஞ்ச பையன்ல, அதனால மாத்தாம இருப்பாரா இருக்கும்.
டவுன்ல இருந்து ஆளுங்க கூட வர சொல்லியிருக்காங்க ரிப்பேர் பண்ணுறதுக்கு. மோட்ரு புகஞ்சு போச்சு, புதுசு தான் மாற்றணும்னு சொல்லிட்டு போயிட்டாங்க வந்தவங்களும்.
என்ன கீதா சொல்ற? புது மோட்டர் மாத்தணும்னா இங்க மாசக்கணக்கில் ஆக்குவாங்களே, நமக்கு தண்ணிக்கு என்னடி பண்றது அது வரைக்கும்?
வேற என்னக்கா பண்ணுறது? அழுக்கு துணியை தூக்கிட்டு ஒரு ஒரு பம்பு செட்டுக்கும் ஏரிக்குமா நடக்க வேண்டியதான்.
ஆமா சரியா சொன்னப்போ.
தர்மா, யாரும்மா அது துணியை துவைச்சிட்டு இருக்கிறது?
ஆ தாத்தா, நான் தான் பாக்கியா தாத்தா. அழுக்கு துணி கடைஞ்சாதான் துவைச்சு குளிச்சுட்டு போலான்னு வந்தேன்.
அப்படியா, சரி சரி, சீக்கிரமா துவைச்சு குளிங்கம்மா. காலை கரண்ட் வேற 12 மணிக்கெல்லாம் மோட்டர் நின்றும்.
ஆ, சரிங்க தாத்தா, இதோ ஒரு அரை மணி நேரம் தான்.
ஆ சரி சரி.
இங்கே இரு தாத்தா.
என்னடி கீதா?
இல்லை, தோப்பு பக்கம்லாம் கேமரா வச்சிருக்கீரே, இந்த பக்கம் ஏதாவது இருக்குதா?
நான் தான் என் பேராண்டிக்கிட்ட இங்கிட்ட ஒன்று வைக்க சொன்னேன், அவன் தான் வைக்காம விட்டுட்டான். சீக்கிரமா இந்த பக்கம் ஒன்று வைக்கணும்.
இங்கே தாத்தா, பெரிய மனுஷன் இப்பெல்லாம் பேசலாமா?
கொழுப்பு தான் கிழவா உனக்கு?
அட சும்மா உங்ககிட்ட ஃபன் பண்ணுனேன்டி.
இரு இரு, உன் பெரிய பேரன் இங்கே தானே இருக்கேன், சொல்லி கொடுக்குறேன் இரு.
ஆ ஆ சொல்லு சொல்லு.
பாத்தியா பாக்கியாக்கா, வயசான காலத்தில் இந்த கிழவனுக்கு எம்புட்டு கொழுப்ப.
சும்மா ஒரு விளையாட்டுக்கு சொல்லிட்டு போவாரா இருக்கும். ஆமா, பெரிய பேர் இங்கே தான் இருக்கானா?
ஆமாக்கா, நேற்று துணி துவைக்க வந்தேன்னு சொன்னல, அப்போ அந்த பையன் தான் மோட்ரு போட்டு விட்டேன்.
ஆமா, மெட்ராஸ்ல வேலை பார்த்துட்டு இருக்கேன்.
ஏதோ லீவ் விட்டுருக்காங்களாம் ஒரு மாதம், அதனால ஊருக்கு வந்திருக்கிறான் போல இருக்கு.
வயசு ஏறிட்டே போகுதுல அந்த பயலுக்கு. பாவம் நல்ல பையன், ஆனா என்ன ஒரு பொண்ணு இன்னும் அமைய மாட்டேங்குது.
பார்த்துட்டு தான் இருப்பாங்க போல இருக்கு. இந்த மேட்ரிமோனி கல்யாண மாலைன்னு என்னத்துலையோ ரெஜிஸ்டர் பண்ணி பார்த்துட்டு இருக்காங்களாம். ஒன்றும் சரி வர மாட்டேங்குது. நான் கூட நேற்று கேட்டேன், என்ன கொஞ்சம் சங்கட்டமாக சொன்னேன். அதனால நானும் ஒன்றும் துருவி துருவி கேட்கல.
என்ன பண்றது, அவனுக்கும் அம்மா அப்பா இருந்திருந்தா காலகாலத்துல கல்யாணம் பண்ணி வச்சிருப்பாங்க. அவங்க ரெண்டு பேரும் சின்ன வயசுலேயே போய் சேர்ந்துட்டாங்க. பாவம் இந்த தாத்தா தான் அந்த ரெண்டு பிள்ளைகளையும் வளர்த்து எடுக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு போயிட்டாரு.
ஆமாக்கா.
சரி, நான் இந்த துணியை துவைக்கிறேன். இந்தாருங்கடி, கொஞ்சம் சீக்கிரமா வாங்க, 12 மணிக்கெல்லாம் கரண்ட் போயிருமா. சீக்கிரம் குளிச்சு முடிச்சுட்டு கிளம்புறதுக்கு. ஏறுங்கடி, அங்க ரெண்டு பாவாடை அழைச்சி வச்சிருக்கேன், ஆளுக்கு ரெண்டா எடுத்து கட்டிக்கிட்டு குளிங்க வாங்க.
ஏறுமா, நீ தான் இப்படி பாடி கட்டி குளிக்கிறானே, நாங்கள் குளிக்க முடியுமா? எங்கனாலும் அதெல்லாம் முடியாது.
அப்புறம் வேற என்ன பண்ண போறியே? நாங்க இப்படி போட்ட ட்ரெஸ்ஸோட குளிக்க போறோம். இங்க இருங்கடி, சொன்னா கேளுங்கடி, துணியை மாத்திட்டு குளிச்சீங்கன்னா கையோட இதையும் துவைச்சிருவோம்ல.
ஏறுமா ஓடி போயிரு, எங்கனால இப்படி உள்பாவடையாக கட்டிட்டு இங்கே நிற்க முடியாது. நாங்கள் இதே துணியை துவைச்சு அப்படியே குளிச்சு கட்டிக்கிறோம்.
சொன்னா கேட்கவா போறியா? என்னமோ பண்ணுங்க. என்ன கீதா, நீ குளிக்கலையா?
அட, நேற்று தானக்கா குளித்தேன். தண்ணி வராத டைமில் டெய்லியுமா குளிச்சுட்டு இருக்கிறது. வாரத்துக்கு ஒரு தடவை குளிச்சா பத்தாதா?
அடிப்பாவி, வாரத்துக்கு ஒரு தடவையா? ஆ நல்லா இருப்பவோ. சரிங்கடி, இப்படி மச மசம் நிற்காம சீக்கிரம் குளிங்க.
வாடியக்காங்க, தொட்டி மேலே இருந்து உள்ள ஜங்குன்னு குதிப்போமா?
ஏய் சூப்பர் டி, வா வா போலாம்.
1 2 3 நல்லா தண்ணி ஜில்லுன்னு இருக்குதுல்லம்மா.
ஜம்ப். ஆமா ஆமா, ரொம்ப நேரம் நிற்காதீங்க, சட்டு புட்டுன்னு குளிச்சுட்டு மேலே ஏறுங்க, அப்புறம் சளி ஏதோ பிடிச்சிக்க போகுது. கீதா, அந்த தாத்தா கிட்ட எதுவும் சொல்லணுமா மோட்டர் ஆஃப் பண்ண சொல்லி?
இல்லை வேணாக்கா, தண்ணி அங்கே வயலுக்கு தானே பாஞ்சிட்டு இருக்குது. அதெல்லாம் அவர் பார்த்து ஆஃப் பண்ணிப்பாரு. நாங்கள் வா, நம்ம போகலாம் வாங்க.
வயலுக்கு தண்ணி முக்காவாசி பாஞ்சிருச்சு. இன்னும் ஒரு கால் மணி நேரம் ஓடுனா போதும். அதுக்குள்ளேயே நம்மளும் குளிச்சுட்டா கரெக்டாக இருக்கும். குளிச்சுட்டு மோட்டர் ஆஃப் பண்ணிட்டு கிளம்ப வேண்டியதான் வீட்டுக்கு. ஆளுங்க யாரையும் காணோம். எல்லாரும் காலையே வந்து துணி துவைச்சிட்டு போயிட்டா போல. யாரும் வரமாட்டா இதுக்கப்புறம். சரி, நம்ம தோட்டம் தானே, நம்ம ஃப்ரீயாக குளிப்போம். என்னதான் வீட்டில் பாத்ரூமை கட்டி ஷவர் போட்டு குளிச்சாலும் அப்படியே பம்பு செட்டில் வந்து இந்த ஜுலு ஜுலுன்னு தண்ணியில் குளிக்கிறது எம்புட்டு நல்லா இருக்குது. சரி, உள்ள தொட்டிக்குள்ள நல்லா தலையை முக்கி குளிக்க வேண்டியதான்.
ஏய் வா, சூப்பர் லொக்கேஷன். இந்த இடம் கரெக்டாக இருக்கும் நம்ம ரீல்ஸ் பண்ணுறதுக்கு. எந்த பக்கம்? சரி ஓகே, நம்ம பேக் சைடாக திரும்பி நின்றுட்டு பின்னாடி அந்த வயல், இந்த மோட்டர் தண்ணி எல்லாமே கவர் ஆகிற மாதிரி எடுக்க வேண்டியதான். காற்று மேலே, காற்று கீழே, காற்று சைட்லே, காற்று ரைட்லே, காற்று மேலே காத்தடிக்குது, காற்று ரொம்ப நாத்தடிக்குது, சைடில் பார்த்தா குப்பை மேடுமா. ஐயோ யாருது? யாருன்னு தெரியலையே, பார்த்துட்டாங்களே. ஒரு நிமிஷம் கூட நம்ம இங்கே நிற்கக்கூடாது.
யார் இந்த பொண்ணு? நம்ம ஊர்ல புதுசா இருக்கிறாளே. போன்ல வேற ஏதோ வீடியோ எடுத்துட்டு இருந்த மாதிரி இருந்துச்சு. போனு கீழே விழுந்தது கூட தெரியாம இப்படி ஓடுறாளே. இந்தம்மா, ஏ பொண்ணே, ஏ நில்லுமா, உன் போன் இங்க விழுந்துருச்சு, நில்லுமா. கூப்பிடுறதும் கூட கேட்காம ஓடுறா. சரி, எடுத்து வைப்போம், அப்புறம் வந்து வாங்கிக்கிட்டோம். ஒரு மனுஷனால நிம்மதியா தோட்டத்துல குளிக்க முடியுதா? போனை தூக்கிட்டு வந்துடுறது, ரீலு பண்ணணும், அதை பண்ணணும், இதை பண்ணணும்ட்டு. நாளைக்கு போனை கேட்டு வரட்டும், அப்புறம் இருக்குது.